ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 4. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு 10 மணி. சூரியகலாவுக்கு பசி உயிர் போகிறது. மேஜை நிறைய உணவுப் பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. முறுக்கு, ஜிலேபி, லட்டு, கேக்கு, ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை என்று வகை வகையாக ஏதேதோ அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இதோ அவளுக்கு பிடித்த சில்லி சிக்கன் பரோட்டாவும் வேலைக்கார பெண்மணி கொண்டு வந்து வைத்து செல்கிறார். அதன் வாசனை நாசி வழியாக உள்ளே சென்று அவள் பசியை இன்னும் அதிகமாக்கியது. ஆனாலும் தன் எதிரியின் வீட்டு உணவை அவள் எப்படி உண்பாள்? காலை 6 மணிக்கு மேக்கப் போடும் முன் அம்மா அவளுக்கு ஊட்டி விட்டதுதான். இப்போது 10 மணி ஆகிவிட்டது. இந்திரஜித் எங்கு சென்றான் என்று தெரியவில்லை. அவளது உடைகள் வந்து சேரும் வரை அறையில் இருந்தவன் வந்த அழைப்புகளுக்கு எல்லாம் உடனே புறப்பட்டு வரேன் என்று கூறி சமாளித்துக் கொண்டே அவளது உடை வந்து சேரும் வரை காத்திருந்து அவளது உடை வந்ததும் அதை கொண்டு வந்து படுக்கையில் வைத்துவிட்டு செல்லை எடுத்து யாரையோ அழைத்து, ஒரு 15 நிமிஷம் கழிச்சு என்னுடைய ரூம்ல இருக்கிற பொண்ணுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுங்க என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு கிளம்பி விட்டான். அவள் முன் அதை ஏன் கூறினான் என்று அவளுக்கு நன்றாகவே தெரியும். அவள் உடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? அவன் சென்றதும் படுக்கையில் வைக்கப்பட்டிருந்த உடைகளை எடுத்து பிரித்து பார்த்தாள். அவளுக்கு பிடித்த நிறங்களில்தான் அனைத்து உடைகளும் இருக்கிறது. வெள்ளை சுடிதார், வெள்ளை சேலை, ரவிக்கை, வழக்கறிஞரின் கருப்பு கவுன் என்று அவளுக்கு தேவையான அனைத்தும் அதில் இருந்தது. ஒரு சுடிதாரை கையில் எடுத்துக்கொண்டவள் குளியல் அறைக்குள் சென்று குளித்து விட்டு வரும்போது கதவு தட்டப்படும் ஓசை கேட்கிறது. வந்து வெறுமனே சாத்தப்பட்டிருந்த கதவை திறந்தாள். ஒரு நடுத்தர வயது பெண்மணியும் 2 இளம் பெண்களும் உணவு வகைகளோடு நிற்கிறார்கள். எனக்கு எதுவும் தேவையில்லை, இதை எடுத்துட்டு போங்க அவள் கோபமாக கூற, இத உங்க ரூம்ல கொண்டு வந்து வைக்காட்டி தம்பி எங்களை திட்டுவாருமா என்று கூறி அறைக்குள் வந்து கொண்டு வந்த உணவுப் பொருட்களை மேஜை மீது வைத்துவிட்டு அவர்கள் வெளியே செல்ல தயாராக, அம்மா உங்க செல்போனை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? எங்க வீட்டுக்கு ஒரு போன் பண்ணிட்டு கொடுக்கறேன் கெஞ்சுவது போல் சூரியகலா கேட்க, மன்னிக்கணுமா, உங்களுக்கு சாப்பாடு தவிர வேற எதையும் கொடுக்க கூடாதுன்னு தம்பி சொல்லிட்டு போயிருக்காரு என்று கூறிவிட்டு அவர்கள் வெளியே சென்று விட, அந்த பிரம்மாண்டமான வீட்டிலிருந்து தப்பி சென்று விடுவது என்ற நோக்கோடு மாடி இறங்கி வந்தவள் நேராக வீட்டிலிருந்து வெளியே செல்ல, வேலை ஆட்களும் சரி, ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த அந்த இரு இளம் பெண்களும் சரி அவளை தடுக்கவில்லை. வீட்டு கேட்டை அடைந்தவள் செக்யூரிட்டியிடம் கேட்டை திறக்குமாறு கூற, இல்லம்மா, உங்களை வெளியே எல்லாம் அனுப்ப முடியாது. செக்யூரிட்டி வெளியே அனுப்ப மறுத்துவிட வீட்டின் பின்பக்கம் வந்து சுவர் ஏறி குதித்தவளுக்கு அதிர்ச்சி. பறந்து விரிந்து கிடக்கிறது அந்த மைதானம். கண்ணெட்டும் தூரம் வரை ஒன்றுமில்லை. உயிரை கையில் பிடித்து கொண்டு அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் அந்த மைதானத்தின் இறுதியில் சிறைச்சாலை சுவர் போன்று பெரிய ஒரு சுவர் எழுப்பப்பட்டிருந்தது. அந்த சுவரை அவளால் தொடக்கூட முடியவில்லை. சுவர் முழுவதும் ஆணிகளும் கண்ணாடி துண்டுகளும் சொருகி கட்டப்பட்டிருக்கிறது. ஏமாற்றத்தோடு திரும்பி வந்தவளை காத்து நின்று கொண்டிருந்த அந்த பெண்மணி, அம்மா, இங்க இருந்து தப்பிச்சு போக எல்லாம் முடியாதுமா. இங்க எல்லாம் சிசிடிவி கேமரா இருக்கு. சார் இங்க நடக்கிறது எல்லாம் வந்ததும் பாப்பாரு, திட்டுவாருமா. வாங்க உள்ள. இந்த நரகத்துல எப்படி வாழறது? இங்க இருந்து தப்பிச்சு போனாதான் எனக்கு நிம்மதி. என்னம்மா இப்படி பேசுறீங்க? நீங்க இங்க இருந்து தப்பிச்சு போக நினைச்சாலும் உங்களால முடியாது. இல்லாட்டி நீங்க ஏமா இங்க இருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்றீங்க? நீங்க இந்திரன் தம்பியோடைய மனைவி தானே? அவரை நீங்க நல்லா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். தம்பி மாதிரி நல்ல ஒருத்தரை பாக்குறது ரொம்ப கஷ்டம். வாங்குற காசுக்கு ரொம்ப ஓவரா புகழ்ந்து தள்ளாதீங்கம்மா. இந்த மாதிரி ஒரு ரவுடிக்கு உங்க பொண்ணை நீங்க கட்டி வைப்பீங்களா? புன்னகைத்த அந்த பெண்மணி, தம்பி மட்டும் உங்க பொண்ணை எனக்கு கட்டி வைங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும். அவருக்கு ரெண்டாம் தரமா என் பொண்ணை கட்டி வைக்க கூட நான் தயாரா இருக்கேம்மா. ஆனா தம்பி அப்படி கேட்க மாட்டாரு. அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது. அப்படிப்பட்டவரா இருந்தா என் ரெண்டு பொண்ணுங்களையும் நான் இங்க வேலைக்கு கூட்டிட்டு வருவேனா? அலட்சியமாக சிரித்த சூரியகலா, அவனை நீங்க தான் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடணும். அந்த ராஸ்கலை பார்த்தாலே பிடிக்கல, அருவருப்பா இருக்கு. இவன் கூட எல்லாம் எந்த பொண்ணாலையும் வாழ முடியாது என்று கூறியவள் வந்த வழியாக நடக்க, அம்மாடி அங்க வழி எதுவும் இல்ல. அது வழியா போகணும்னா நீங்க வந்த மாதிரி சுவர் ஏறிதான் குதிக்கணும். இங்க வாங்க, இங்கதான் கேட் இருக்கு என்று கூறி வேறு பாதை வழியாக அவளை அழைத்து சென்ற பெண்மணி அவளை வீட்டின் முன்வாசலில் விட்டுவிட்டு வீட்டிற்குள் சென்று விட்டார். அவள் அந்த வீட்டு காம்பவுண்டுக்குள் ஒரு 1000 முறை சுற்றி திரிந்து விட்டாள். ஆனால் தப்ப மட்டும் அவளுக்கு எந்த வழியும் கிடைக்கவில்லை. நடந்து நடந்து சோர்ந்து போனவள் தன் அறைக்குள் வந்து படுக்கையில் அமர்ந்து விட்டாள். பசிக்கிறது, ஆனால் உண்ண மனமில்லை. இரவு இந்திரஜித் அறைக்கு வருவான், தன்னிடம் தவறாக நடந்து கொள்வான் என்று நினைத்தவளுக்கு அவன் வராதது வியப்பாகவே இருந்தது. 2 மணிக்கு மேல் பசி பொறுக்க மாட்டாது கையில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து வைத்து உண்டாள். பசி அடங்கியதும் உறக்கம் விழிகளை கவ்விக்கொண்டது. படுத்தது மட்டும்தான் அவளுக்கு நினைவு. கண் விழிக்கும் போது சூரிய கதிர்கள் கண்ணாடி ஜன்னலை துளைத்து கொண்டு போட்டிருந்த திரையையும் தாண்டி அவள் முகத்தில் அடிக்கிறது. தான் தன் வீட்டில் இல்லை என்ற உண்மை அவளை சுட்டது. நடந்தவை கனவாக இருக்கக்கூடாதா என்று அவள் மனம் ஏங்கியது.
அபிமன்யுவின் முகம் கண்முன் வந்து செல்ல அவள் விழிகள் பனித்தது. ஓ என்று வாய்விட்டு கதறி அழ வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. எழுந்து குளியல் அறைக்குள் வந்தவள் ஷவரை திறந்துவிட்டு அதன் கீழே நின்று அழுதாள். அவள் கண்முன் அவளது அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, தங்கை அனைவரும் வந்து செல்ல அவளால் அவளது அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அழுது அழுது அவள் விழிகள் தான் சிவந்து விட்டது. அவள் மனம் ஆறவே இல்லை. எத்தனை நேரம் ஷவரின் அடியில் அப்படியே நின்றிருந்தாள் என்று அவளுக்கு தெரியவில்லை. ஜலதோஷம் பிடித்துக் கொண்டது. காலை உணவை கொண்டு வந்த பெண்மணி அவள் தும்முவதை கண்டதும் இந்திரஜித்தை அழைத்து விஷயத்தை கூறிவிட்டுதான் அறையிலிருந்து சென்றார். சில நிமிடங்களில் மருத்துவர் ஒருவர் வந்து அவளை பரிசோதித்துவிட்டு மருந்து மாத்திரை கொடுத்துவிட்டு அங்கிருந்து செல்ல தயாராக அவரை நன்றாக ஒரு முறை பார்த்தாள். அவருக்கு ஒரு 50-55 வயது இருக்கும். கண்டிப்பாக தன் வயதில் ஒரு மகன் அல்லது மகள் இருப்பாள். அவர் தனக்கு உதவுவார் என்று எண்ணி, டாக்டர் பிளீஸ் டாக்டர், இங்கிருந்து என்ன வெளியே கூட்டிட்டு போக முடியுமா? அவள் கெஞ்சுவது போல் கேட்க, என்னடா இந்திரா, உன்னுடைய பொண்டாட்டி வெளியே கூட்டிட்டு போக சொல்றா, கூட்டிட்டு போகவா? குறும்பாக மருத்துவர் கேட்கும் போதுதான் அவர் இடது செவியில் பொருத்தி இருக்கும் ஏர்போர்ட் அவள் கவனத்திற்கு வந்தது. அவர் யாருடனோ போனில் பேசியபடியே அவளுக்கு சிகிச்சை அளிப்பதை அவள் கவனிக்காமல் இல்லை. ஆனால் அது இந்திரஜித் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. மருந்து மாத்திரையை எடுத்துக்கொண்டவள் படுக்கையில் சுருண்டு படுத்துக் கொண்டாள். அவளுக்கு இப்போது காய்ச்சலும் அடிக்கிறது. இந்திரஜித் இன்றும் வீட்டிற்கு வரவில்லை. ஆனால் உடல்நிலை சரியில்லாமல் படுத்து கிடக்கும் சூரியகலாவை அங்கு வேலை செய்யும் பெண்கள் அடிக்கடி வந்து பார்த்து அவளுக்கு என்ன தேவை என்று கேட்டு அதை அவளுக்கு செய்து கொடுத்து கொண்டேதான் இருந்தனர். இடையிடையே வந்து அவள் தலையை பிடித்து அழுத்துவது, கால் கையை அழுத்துவது என்று அவள் கூறாமலே அவளது உடல் வலி தலைவலியை புரிந்து கொண்டு அவளுக்கு சேவையும் செய்தனர். அவர்கள் அறைக்குள் வரும்போது எல்லாம் இந்திரஜித் அவர்களோடு செல்போனில் லைனில் இருப்பான். அவனோடு பேசியபடியேதான் அவளுக்கு என்ன என்ன தேவை என்று கேட்டு கேட்டு அவர்கள் செய்து கொடுத்து செல்வார்கள். ராஜ வாழ்க்கைதான், தங்க கூண்டே ஆனாலும் சிறை சிறைதானே. அது மட்டுமா, மனதில் அபிமன்யு இருக்கிறான். இவன் கட்டாயத்தாலி கட்டி இழுத்து வந்து வன்புணர்ச்சியும் செய்து விட்டான். இனி அபிமன்யுவை தேடி செல்ல அவளால் முடியாது. களங்கப்பட்ட அவளால் எப்படி அபிமன்யுவை திருமணம் செய்து அவனோடு வாழ இயலும்? ஆனால் இந்திரஜித்தை அவள் மனம் ஏற்க மறுத்தது. ரவுடியான இவனோடு எப்படி வாழ இயலும்? அவனை பார்த்தாலே அவளுக்கு பிடிக்கவில்லை. ஒரு ரவுடியை எந்த பெண் தான் விரும்புவாள்? மறுநாளும் வந்துவிட்டது. அவள் மெதுவாக தன் அறையிலிருந்து வெளியே வந்தாள். ஒவ்வொரு அறையாக அவள் ஏறி இறங்கினாள். மேல் மாடியில் அவள் தங்கியிருக்கும் அறையை தவிர மற்ற அறைகள் காலியாகவே இருந்தது. மாடி இறங்கி வந்தவள் டிவி பார்த்து கொண்டிருந்த அந்த இரு இளம் பெண்களின் அருகில் வந்து அமர்ந்தாள். அவளை கண்டதும் இருவரும் புன்னகைத்தனர். நீங்க ரெண்டு பேரும் என்று சூரியகலா இழுக்க, என் பேரு பவித்ரா, இந்திரஜித்தோட பெரிய அண்ணி என்று ஒருவர் தன்னை அறிமுகப்படுத்த, நான் சின்ன அண்ணி, பேர் பிரேமலதா என்று இன்னொருவளும் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டாள். அவனுக்கு மொத்தம் எத்தனை அண்ணனுங்க? 4 பேர். 4 பேரா? ஆமா. இன்னும் 2 பேர்? 2 பேரும் அமெரிக்கால டாக்டரா இருக்காங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. உங்க 2 பேர் கணவர்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்னுடைய கணவர் பைலட்டா இருக்காரு பவித்ரா கூற, என்னோட கணவர் சயின்டிஸ்டா இருக்காரு பிரேமலதாவும் கூற, அப்படின்னா இவன் மட்டும்தான் ரவுடியா சுத்தி திரிஞ்சிட்டு இருக்கானா? அதனாலதான் இவனை பார்த்து பயந்து எல்லாரும் ஓடி ஓடிறீங்களா? சிறிது ஏளனமாக கேட்டாள் சூரியகலா. நோ நோ, நாங்க யாரும் அவருக்கு பயந்து ஓடி ஒளியல. அது நாங்க அவருக்கு குடுக்கிற மரியாதை. இவர் தான் அவருடைய 4 அண்ணனுங்களையும் படிக்க வச்சாரு. அதனாலேயே அவருடைய 4 அண்ணனுங்களும் அவர் அப்பா ஸ்தானத்துல வச்சுதான் பாக்குறாங்க. அந்த மரியாதைய நாங்களும் அவருக்கு கொடுக்கிறோம். எங்களுக்கு அவர் மேல இருக்கிறது ஒரு பயம் கலந்த மரியாதை மட்டும்தான். புரிஞ்சதா? அதனாலதான் அவர் செய்யற தப்ப நீங்க யாரும் தட்டி கேட்க மாட்டேங்கிறீங்களா? தப்பா? அப்படி என்ன தப்பா அவர் செய்யறாரு? என்ன தப்பு செய்யறாரா? அவரு ரவுடி தொழில் பார்த்துட்டு இருக்காரு. அப்படியா? ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவரை தேடி போலீஸ் இந்த வீட்டு வாசலுக்கு கூட வந்ததில்ல. அப்படி இருக்கும்போது அவரு ரவுடி தொழில் பாக்குறாருன்னு நாங்க எப்படி நம்புறது? இந்த ஊரே சொல்லுதே, நானும் கண்ணால பார்த்தேனே. ஊரு சொல்லுது, நீயும் கண்ணால பார்த்த. ஆனா நாங்க யாரும் இன்னைக்கு வரைக்கும் கண்ணாலையும் பார்க்கல, காதாலையும் கேட்கல. அதனால அவரு தப்பு செய்யறாருன்னு எங்களுக்கு தோணல. அவரை திருத்த வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்ல. என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரே, எனக்கு கட்டாய தாலி கட்டி இழுத்துட்டு வந்து என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரே, அது தப்பு இல்லையா? உன்கிட்ட மட்டும்தான் அவர் அப்படி நடந்துகிட்டாரு. வேற எந்த பொண்ணுகிட்டையும் அவர் இப்படி நடந்துக்கல. வேற எந்த பொண்ணையும் இப்படி அவர் இழுத்துட்டு வரவும் இல்ல. அப்படின்னா தப்பு உன் மேலதான் இருக்கு. அதனாலேயே அவரை தட்டி கேட்கிற உரிமையும் எங்களுக்கு இல்ல. அவருக்கு பிடிச்ச பொண்ண அவரு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காரு, அவ்வளவுதான். சூரியகலா கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பவித்ராவும் பிரேமலதாவும் மாறி மாறி பதிலளித்தனர். அவர்களின் பேச்சை கேட்டு சூரியகலாவால் ஒன்றும் பேச முடியவில்லை. சிறிது நேரம் அங்கு மௌனம் நிலவியது. இவங்க அப்பா அம்மா? அப்பா இறந்துட்டாரு, அம்மா உள்ளதான் ரூம்ல இருக்காங்க. அவங்களே இவனை பார்த்து பயப்படுற மாதிரி தான் எனக்கு தோணுது. இல்ல அது கூட நீங்க சொன்ன மாதிரி பயம் கலந்த மரியாதையா? நக்கலாக கேட்டாள் சூரியகலா. அத பத்தி நீ அத்தை கிட்டதான் கேட்கணும். அவங்க எங்க இருக்காங்க? அதுவும் அந்த ரூம்ல. ஒரு அறையை பவித்ரா காண்பித்தாள். நான் போய் அவங்கள பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். இப்படி ஒரு ரவுடி மகனை பெத்த நீங்க அவனை ஏன் திருத்தலன்னு கேட்டுட்டு வரேன். சூரியகலா தன் இருக்கையிலிருந்து எழ அவள் கரத்தை பிடித்தாள் பவித்ரா. வேண்ட சூர்யா, நீ இப்ப போய் அத்தைய பார்க்க வேண்டாம், அது சரிப்பட்டு வராது.
ஏன் இப்படி ஒரு ரவுடி மகனை பெத்ததுக்கு அவங்க அவமானத்துல கூனி குறுகி அந்த அறைக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. நீ அத்தைய பார்க்கலாம், பேசலாம். ஆனா இது சரியான நேரம் இல்ல. நேரம் வரும்போது நாங்களே சொல்றோம், நீ போய் பேசலாம். என்னங்க அவனோட அம்மா கிட்ட பேசணும்னு சொன்னா இப்படி புதிர் போடுறீங்க? புதிரெல்லாம் இல்ல சூர்யா. இப்ப இந்திரஜித் வர்ற நேரம். நீ அத்தை ரூமுக்கு போனேன்னு சொல்லி தெரிஞ்சா அவர் உன்னை கண்டிப்பா திட்டுவாரு. உன்னுடைய நன்மைக்கு தான் சொல்றோம். இல்ல அதையும் மீறி அத்தைய பாக்கணும்னு நீ ஆசைப்பட்டா போய் பாரு, நாங்க எதுவும் சொல்லலாமா? இந்திரஜித்தின் பெயரை கேட்டதும் எழுந்தவள் அப்படியே இருக்கையில் அமர்ந்து விட்டாள். சரி, நான் போகல. ஆனா எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா? என்ன உதவி? நான் எங்க வீட்டுக்கு ஒரு போன் பண்ணணும். உங்க ரெண்டு பேர்ல யாராவது உங்க செல்போனை கொடுத்து உதவி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். சாரி சூர்யா, அதை மட்டும் உனக்கு கொடுக்க கூடாதுன்னு எங்களுக்கு இந்திரஜித் போட்ட கட்டளை. அதை மீற எங்களால முடியாது. பிரேமலதா கூறும்போது இந்திரஜித்தின் கார் வாசலில் வந்து நின்றது. காரை கண்டதும் சூரியகலாவின் உடல் நடுங்க ஆரம்பித்து விட்டது. சூர்யா, நாங்க ரூமுக்கு போறோம், பவித்ரா கூற இருவரும் எழுந்து அறைக்குள் சென்று விட்டனர். சூரியகலா லேசான நடுக்கத்தோடு தன் இருக்கையிலிருந்து மெதுவாக எழுந்து நிற்கவும் இந்திரஜித் வீட்டிற்குள் வரவும் சரியாக இருந்தது. அவளை பாராதவன் போல் மாடி ஏறி அவனது அறைக்கு சென்று விட்டான். அவன் 2 நாட்கள் முன்பு கூறிய வார்த்தைகள் அவள் செவியில் கணீரென்று இப்போதும் ஒலிக்கவே செய்கிறது. ஆனாலும் பயத்தில் பசை போட்டு ஒட்டியது போல் கால்கள் ஒட்டி கொண்டு அசைய மறுத்தது. செய்வதறியாது தன் இருக்கையில் அப்படியே அமர்ந்து விட்டாள் சூரியகலா. பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.